அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வினுடைய அருளும் அன்பும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. சாந்தியும் சமாதானமும் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவரின் குடும்பத்தினர்கள், அவர்களின் வழிவந்த சத்திய தோழர்கள், தாபீன்கள், தபோ தாபீன்கள், குறிப்பாக இந்த உம்மத்தினர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. அன்பானவர்களே, இந்த உலக வாழ்க்கையில் வாழக்கூடிய நாம் எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் பிறர்களுடைய பொருள்களை அபகரித்து கொள்வது அல்லது அபகரித்து கொள்வதற்காக வேண்டி அதில் ஒரு சில சூழ்ச்சிகளை செய்வது, மோசடி செய்வது, ஊழல், லஞ்சம் போன்ற விஷயங்களில் இருந்து முதலில் நாம் தற்காத்து கொள்ள வேண்டும். ஏன்னா கலப்பற்ற வாழ்க்கையை தான் அல்லாஹ் விரும்புகிறான். கலப்படம் இன்னைக்கு எல்லாத்துலேயுமே கலப்படம் இருக்கு. ஊழல், லஞ்சம், மோசடி எல்லாமே கலந்துருக்கு நம்ம வாழ்க்கையில. ஸோ அதை விட்டு தவிர்ந்து கொள்வதற்கு தான் குர்ஆன் ஹதீஸ் நமக்கு ஒரு சரியான ஒரு அறிவுரையை நமக்கு அவ்வப்போது சொல்லி கொண்டு தான் இருக்கு. வலா தகுலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்திலி வதுதுலு பியா லல் ஹுக்காமி லிதாகுலு ஃபரீகம் மின் அம்வாலின் நாஸ் பில் இஸ்மி வ அன்தும் தஅலமூன் என்று அல்லாஹ் சொல்கிறான். இன்னும் உங்களுக்கிடையே உங்களுடைய ஒருவர் மற்றவருடைய பொருளை அநியாயமான முறையில் சாப்பிடாதீர்கள். மேலும் நீங்கள் அறி அறிந்து கொண்டே பிற மனிதர்களுடைய பொருட்களில் அநியாயமான முறையில் சாப்பிடுவதற்காக வேண்டி அதனை லஞ்சமாக அதிகாரிடம் கொண்டும் என்ன செய்ய வேண்டாம், நீங்க போக வேண்டாம். நல்லாவே தெரியுது அது மற்றவருடைய பொருள் தான் அப்படின்னு. அப்ப அந்த பொருளை வந்து அபகரித்துக் கொள்வதோ அல்லது அதை நமக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு தவறான பாதையில போவது போவது என்பது, அதற்காக வேண்டி ஒரு சில சாட்சிகளையும் ஏற்படுத்தி கொள்வது, இது எவ்வளவு பெரிய அநியாயம். இன்னைக்கு மற்றவருடைய பொருள்களை அநியாயமான முறையில அபகரிக்கப்படுது. பொருளா இருக்கட்டும், காசா இருக்கட்டும், இடமா இருக்கட்டும், எதுவும் ஒன்று. ஆனா எல்லாமே அநியாயம் தானே, எல்லாமே மோசடி தானே.
அவருடைய பொருளை வந்து சம்மந்தப்பட்டவங்க வந்து கேட்கும்போது அதற்கு ஒன்று ஒரு சில இது என்ன செய்வாங்க, அப்பயே ஒரு டீலிங் பேசுவாங்க. இவ்வளோ அமௌண்ட்டை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அந்த பொருள் உங்களுக்கு தான் சொந்தம். ஏ பொருளே அவங்க தான்ப்பா. சம்மந்தப்பட்ட ஆள் வந்து கேட்கும்போது அதற்கு ஒரு டீலிங் பேசி அதற்கு ஒன்று பேமெண்ட்டை வந்து ஃபிக்ஸட் பண்ணி செய்கிறது மோசடி, அயோக்கியத்தனம். அல்லாஹ்வும் ரசூலும் சில விஷயத்தை விரும்ப மாட்டாங்க, விரும்புவதில்லை. பிறருடைய பொருளை தன்னுடைய பொருள் என்று எவன் என்ன செய்யறான், அநியாயமான முறையில் அதை அபகரித்துக் கொள்வானோ சாப்பிடுவானோ, அவன் எதை சாப்பிட்றான்? நரகத்தினுடைய நெருப்பு என்றார்கள். பிறருடைய பொருளை இன்னைக்கு அனாதையுடைய பொருள்கள்லாம் என்ன செய்யறாங்க, அநியாயமான முறையில சாப்பிட்றாங்க அப்படின்னா அப்ப அவனுடைய வயிற்றுல வந்து நரகத்துடைய நெருப்பு தான் என்ன இருக்கு இருக்கு என்பதை குர்ஆன் சொல்லுது. மூன்று நபர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்திருக்கிறாங்க. லஞ்சம் கொடுப்பவர், லஞ்சம் வாங்குபவர், இந்த ரெண்டு பார்ட்டி இல்லாம மூணாவது ஒரு பார்ட்டி என்ன அப்படின்னா இதுக்கு ஏற்பாடு செய்பவர். இந்த மூன்று பேரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்திருக்கிறார்கள் என்பதாக ஹதீஸுகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளார்கள். அப்ப இந்த உலக வாழ்க்கையில கலப்படம் இல்லாத வாழ்க்கையை வாழ்வதுதான் அல்லாஹ்வும் ரசூலும் விரும்புறாங்க. அல்லாஹ்வும் அதை தான் விரும்புறான், அல்லாஹ்வுடைய தூதரும் அதை தான் விரும்பி இருக்கிறாங்க. அதனால தான் ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, மன் கஷ வலைஸ மின்னா, எவர் ஏமாற்றுவாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. அப்ப ஏமாற்றி பிழை பிழைப்பு பிழைக்கு ஏமாற்றி ஒரு பிழைப்பு நடத்துது, அதை விட ஒரு மோசடி வேறு எதுவும் இல்லை. பிறருடைய பொருளை தன்னுடைய பொருள் என்று சொல்வதும் அல்லது அதே பொருளை அநியாயமான முறையில் கைப்பற்றிக் கொள்வதும் எல்லாமே மோசடி தான், எல்லாமே பாவம் தான் அப்படிங்கிற முதல்ல உணரணும். ஏன்னா நாளைக்கு கியாமத்னால எல்லா கேள்விகளுக்கும் அல்லாஹ்ட்ட போய் பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம் என்பதை முதலில் மனதில் நாம் பதிவு செய்ய வேண்டும். மனசாட்சிக்கு பயந்து செயல்பட்டாலே போதும், நிறைய விஷயங்கள் இருந்து நம்மளை நாமளே தற்காத்து கொள்ளலாம். ஆக அப்படிப்பட்ட உன்னதமான வாழ்க்கையை வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் எல்லோருக்கும் அருள் புரிவானாக, கிருபை செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.